ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாரம்பரிய கலையின் சங்கமம் பயிற்சி பள்ளியில் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். மாணவி கார்த்திகா அவர்கள் தன்னுடைய பல்லுடைய பழத்தை காமிக்கும் வகையில் தேங்காய் உரிக்க போகிறாங்க. எப்படி செய்வாங்கன்னு பார்க்கலாம். என்னப்பா செய்வாளா பாப்பா? செஞ்சிருவாளா? ஒன்றையுமே காணுமே. தெரியலையா? சரி பார்க்கலாம். கான்ஃபிடென்ட் வைங்கடா, ஒரு நம்பிக்கை கொடுத்தா தானே இப்போ ஒரு காயில் ஆரம்பிச்சு அடுத்து 10 காய் 20 காயில் உரிக்க முடியும்.
ஓகே.
செஞ்சிருவாளா? கான்ஃபிடென்ட்டா? நல்லா பழத்தை நல்லா நல்லா சேலஞ்ச் பண்ணி போகலாம். செஞ்சிருவான்னு ஒரு நம்பிக்கை, கான்ஃபிடென்ட். ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாப்பா பல்லு வலிக்குதா?
பல்லு விளக்கிட்டு தான் வந்தா வலிக்கல. புகழ் அடுத்து நீங்கள் உரிச்சிடுறீங்களா? பல்லு வந்து நம்ம சோய்க்கிறதுக்காக மட்டும் வச்சுக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு சில டைமு கடிக்கிறதுக்காக வச்சுக்கணும்.
கடிக்கிறதுக்காக
ஏன்னா நம்ம வீட்டில் மட்டன் சிக்கன் எடுத்தாங்கன்னா இப்போ நம்ம எலும்புலாம் கடிச்சு சாப்பிட்டோம்னா தான் நம்ம பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கும். தேங்காய் இந்த மாதிரி தேங்காய் உரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடச்சி பருப்பு நல்லா சாப்பிட்ற அளவுக்கு பல்ல ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னா அந்த மாதிரி பயிற்சியெல்லாம் செய்யணும். சரியா?
ஆமா, யார் கூட்டுவா?
கூட்டுறதுக்கு வந்து ஆயமாக வருவாங்க. எவ்வளோ பெரிய கொஸ்டின் ஆதிரிட்டு இருந்து.
எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு?
அது பல்லில் வந்து கத்தி நாள் வச்சுருக்கிறா, அதனால அதில் உரிச்சிட்டு இருக்கா. சரியா? அடுத்தது வந்து நம்ம கதிர்வேலன் அவர்கள் வந்து தேங்காய் எப்படி உரிக்கிறதுங்கிறத உன்னிப்பாக கவனிக்க போறாரு. கைத்தட்டி கொடுங்க, அப்பதான் நல்லா செய்வா. கை எதுக்கு உனக்கு இருக்கு? கை நல்லா இருக்கு.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு உங்க பல்லு.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு பல்லு.
சரி, எல்லாரும் கவுண்டிங் கொடுக்காம அமைதியா இருங்க.
என்கரேஜ் பண்ண இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. ஒரு காய் 10 காய் ஆக்கணும், 10 20 காய் ஆக்கணும். அப்பதான் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண முடியும்.
வேர்ல்ட் ரெக்கார்டு எவ்வளோ சார்?
வேர்ல்ட் ரெக்கார்டு 100 காய். அது நம்ம கதிர்வேலை உரிச்சி சாதனை பண்ணுவாங்க கூடிய சீக்கிரத்தில். போதும், சைடில் எடு. இப்படி எடுத்துட்டு அதான் சைடு கை எடுத்தீங்கன்னா தான் வரும். இந்த பக்கம் எடுக்கிறத அந்த பக்கம் எடுப்பா, ஈஸியாக இருக்கும். சரி, எடு, எடுப்பா. காய் உரிச்சிடலாம். சட்னி சட்னி தயார் பண்ணிடுவாங்க. ஓகேல பக்கமாக ஆச்சு. காய் ஒரு அரை காய் எடுத்துட்டா.
குவார்டர்.
பழத்தை கைத்தட்டல். எல்லாத்தையும் எடுப்பா, அவளை மட்டும் எடுத்துருக்காத.
சார், அவ தான் உளிக்கிறா. இவங்கெல்லாம் உட்காந்து வேடிக்கை தானே பார்க்குறாங்க.
Super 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 super.
ஜூமில் எடுத்தால் தான் எப்படி உரிக்கிறான்னு தெரியும்.
டக்கு டக்குன்னு உள்ளு மட்டையில் எடு சீக்கிரம். அதனால கடிக்காது வரும். புஷ்டா. எவ்வளோ நேரம் டைம் ஆயிருக்கு?
தெரியல.
அதிலே பார்த்தா தெரியும்.
3:45.
3:45?
45 நிமிஷமா?
இல்லைப்பா, 4 நிமிஷம் ஆக போகுது.
வீடியோமா.
சரியா? நல்லா கைத்தட்டல் கொடுப்பா பாரு, உரிச்சா பாரு.
ரூம்ல அமுச்சுக்கிறீங்களா?
ஆ ஓகேவா? எவ்வளோ நேரம்பா?
4:10.
4 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காயை உரிச்சிருக்கான். ஓகேவா? பெரிய ஒரு முயற்சி தானே இது. தொடர்ச்சியாக பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காய் பண்ணியிருக்கால, அதாவது நம்ம ஒரு 10 காய் 20 காய் பண்ணி கூடிய சீக்கிரத்தில் நம்ம கார்த்திக் அவர்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு பழத்தை கைத்தட்டல் கொடுத்து என்கரேஜ் பண்ணுவோமா? வாங்க பேட்டி எடுக்கலாமா? இந்த தேங்காய் உரிக்கல உங்களுக்கு பல்லு வலிக்கலையா? வலிக்கலையா? ஈஸியாக இருந்ததா? எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணுறீங்க?
நேற்று
நேற்று தான் ட்ரை பண்ணீங்களா? சரி, எத்தனை காய் இந்த மாதிரி உரிக்க போகிறீங்க? பிளானிங் இருக்குல்ல, சொல்லுப்பா. எத்தனை காய் உரிக்கலான் இருக்கீங்க?
20 காய்.
20 காயா? 20 காய் உரிச்சிங்கன்னா எல்லா டிவியில் பேப்பர்லேயும் நீங்கள் வருவீங்க. அதுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. ஒரு பணத்தை கைத்தட்டல். ஓகே நண்பர்களே, நமது இளம்பிள்ளை பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று வரும் மாணவி கார்த்திக் அவர்கள் ஒரு 4 நிமிஷம், அதாவது பார்த்தீங்கன்னா நீ தேங்காயே மணிக்கணக்கில் உரிக்கிறவங்களாம் இருக்கான். ஒரு தேங்காயை ஒரு 4 நிமிஷத்தில் ஒரு தேங்காயை உரிச்சிருக்காங்க அந்த பொண்ணு. அவங்க பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த வருஷம் 10வது படிச்சுட்டு இருக்காங்க. அவருடைய சாதனை முயற்சி மேலும் வளர்ச்சி பெற்று மிக விரைவில் உலக சாதனை படைக்க எங்களுடைய பாரம்பரிய கலையின் சங்கம் சார்பாக மனதார பாராட்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.